Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ ஒரு நல்ல ஹெல்த்தியான வீடியோவாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இயற்கை மருத்துவ மூலிகை சாறு கடைக்கு தான் வந்திருக்கோம். டெய்லியும் வாக்கிங் போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட நிறைய பேர் இங்கே நின்று குடிச்சிட்டு தான் வாக்கிங் கிளம்புவாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாறு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வகையான மருத்துவ மூலிகை கொண்ட சாறு ஐட்டம்ஸ் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அருகம்புல் சாறு, நெல்லிக்காய் சாறு, பாகற்காய், கீழாநெல்லி, வேப்பிலை, கருவேப்பிலை, துளசி, வாழைத்தண்டு, வாழைப்பூ, முருங்கைக்கீரை, கொள்ளு, பப்பாளி, இன்னும் பல ஐட்டம்ஸ் இதில் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது இங்கே சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இங்கே இந்த சாறு குடிங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ஊற்றி கொடுப்பாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். 20 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சாறு கேட்குறீங்களோ ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை குடிச்சிட்ட பிறகு இங்கே ஃப்ரீயாக ஒரு கஷாயம் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் குடிச்சா உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா ஒரு ஸ்பெஷலாக மூலிகை சாறு வேணும் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்சலும் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். இந்த கடை பார்த்தீங்கன்னா மார்னிங் 5 o'clockலேருந்து ஆரம்பிக்குது. ஆல் டேஸ் இங்கே ஒர்க்கிங்காக இருக்கும். இந்த கடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக இங்கே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. மார்னிங் வாக்கிங் போகிறோம் கண்டிப்பாக இதை குடிச்சு தான் இங்கேருந்து வாக்கிங் போக ஆரம்பிப்பாங்க. எப்பயுமே இந்த கடை பார்த்தீங்கன்னா எப்பவுமே கூட்டமாக இருக்கும், கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். அதே நேரத்தில் கூட்டம் போயிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு ஜூஸ் தான் சாப்பிட போகிறோம். இவங்க என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு நிறைய மருத்துவ பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே அதை ட்ரை பண்ணேன். பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா அது குடிச்சிட்ட பிறகு அவங்க எப்பவுமே அவங்க ட்ரெடிஷ்னலாக கஷாயம் ஊற்றி கொடுத்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேஎஃப்சி எதிர்க்க இருக்குது. அசோக் பில்லர் கேஎஃப்சி எதிர்க்க இருக்குது. இங்கே வந்து கேட்டு உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், நிறைய இங்கே கூட்டமாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை அடுத்த வீட்டில் வந்து சந்திக்கிறேன். பாய்.